இந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேனேன்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே எனக்கு தெரியல.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா,
அந்த அளவுக்கு நானும் ஏமாந்துதான் உங்ககிட்ட உக்காஞ்சுன்னு இருக்கேன். சொல்றீங்க பிரியாத பிரியாத நீங்க எல்லாம் சொல்றீங்க. ஆனா நான் அவ்வளோ ஐயோ வேணாம் இந்த சோசியல் மீடியால வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளவு பொறுத்து போனேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலப்படாம சாப்பிடலாம் போல் இருக்கே. நீ கொடுத்து வச்ச ஜீவன்.
அந்த மாடர்ன் பொண்ணுக்கு அப்படி ஒரு பறந்து விரிஞ்ச மனசு. பட்டா
ஆமா, நீ ஏன் அப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?
பொண்ண மறந்திருக்க ஒரு பொழுதோ வரிய.
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
சொல்லும் சொல்லை ரசித்தேன், இதழ் சொல்லாததையும் ரசித்தேன்.
நீங்க என்ன இவ்வளவு ரசிக்கிறீங்க என்னைய?
தங்கப்பதக்கத்தின் மேலே
அதுவும் இந்த ஜன்னல் வச்ச ஜாக்கெட் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்லா மெயின்டைன்.
பொண்ண பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இதுக்கு மேலேயும் என்னால வந்து இப்படி ஒரு ஒருத்தவங்க கூட இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
சரி, என்ன பண்ணலாம்?
வந்திருந்தது. அது வந்து எதுக்காக பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி வந்து போதை பொருளுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க.
சீர்க சீர்கழிவு இதெல்லாம்
போதைக்கு வந்து அடிமையானதுனால நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன், இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல நான் போய் அவங்க வீட்லயும் நான் சொன்னேன். அவங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு சாதாரணமா எடுத்துக்கினாங்க.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திருப்பி அதே மாதிரி இந்த போதை ஊசின்னு இருக்குல்ல, அந்த போதை ஊசியை போட்டு அவங்க அந்த மாதிரி என் கண்ணு முன்னாடி மாட்டிட்டாங்க.
விளங்கும்டா.
மாதிரி ப்ரமோஷன் வாங்குனாங்க, இப்படி கேட்டு வாங்கினாங்க, அப்படி கேட்டு வாங்கினாங்கன்னு சீரியஸா சொல்றேன். எனக்கு இந்த விஷயத்துல சம்மதமே கிடையாது. ஏன்னா நான் அந்த ப்ரமோஷன்ல நான் பார்க்கவே மாட்டேன், அவங்க தான் பார்த்தாங்க. ஏன்னா அவங்கள நான் அந்த அளவுக்கு நம்ப.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எல்லாருமே என்ன கேக்குறாங்கன்னா அவங்க ஏமாத்திட்டாங்க. இப்பதான் எனக்கே அந்த நியூஸ் தெரியுது. ஏன்னா தனியா வரவோதான் இப்ப எல்லாரும் மெசேஜும் போய் பாக்குற.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எங்க அம்மா மீன் தான் விற்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க
தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினவனா இருப்பான் போல் இருக்கே.
எங்க அம்மா வந்து கஷ்டப்பட்டு மீன் விற்பாங்க. வெயில்ல நடந்து போய் கஷ்டப்பட்டு மீன் வித்து நான் சந்தோஷமா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்னோட நம்ம தேசராணி இல்லை லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழுது. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமாக நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம், இன்பமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிச்சு.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு. என்ன
தேசராணியும் ஏன்னா ஒரு ஆண் ஆணாக மாதிரியே பெண்ணோடையும் பெண்ணும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்ம யூடியூபர்ஸுக்கெல்லாம் கொண்டாட்டம்.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு பா, பா. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா, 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 ஓடு.
ஆட்டத்தை பார்க்கணும்னு வாடு ஓட்டம் சண்டால பாவிகளா அரும மாட்டா பேச்சுடா. Super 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 super.
அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.